வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அதிவேக வீதிகளில் மீண்டும் களமிறக்கப்படும் விசேட அதிரடிப்படையினர். தேசிய மக்கள் சக்திக்குள் தற்கொலை குண்டுதாரிகள், ஜனாதிபதிக்கு எச்சரிக்கை. உள்நாட்டு சந்தையில் சீனியின் மொத்த விலையில் வீழ்ச்சி. சர்ச்சையை கிளப்பிய வாகன இறக்குமதி விவகாரம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், இரு சந்தேக நபர்கள் கைது. வாகன அலங்கரிப்பு தொடர்பில் அமைச்சரவை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வட்டி தருவதாக கூறி பல மில்லியன் மோசடி செய்த பெண் கைது. கொழும்பில் ஆசிரியரின் மோசமான செயல், அதிர்ச்சியில் பெற்றோர், அரசு எடுத்த நடவடிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். அதிவேக வீதிகளுக்கு நேற்று இரவு முதல் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் எஃப் எம் பி சூரியபண்டார தெரிவித்துள்ளார். அதிவேக வீதிகளில் திடீர் விபத்துக்கள் ஏற்படும் போது உயிர்காக்கும் மற்றும் தீயணைப்பு சேவைகளுக்காக இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் போது போலீஸ் திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கைக்கு இணைந்ததாக பாதுகாப்பு அமைச்சினால் ஒரு வருடத்திற்கு முன்னர் குறித்த கடமையில் இருந்த போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் அகற்றப்பட்டனர். அதன்படி தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை, தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை நீட்டிப்பு, கொழும்பு வெளிப்புற சுற்றுவட்ட வீதி, புதிய களனி பாலம் மற்றும் கொழும்பு கட்டுநாயக்க வீதிகளில் விபத்துக்கள் ஏற்பட்டால் உயிர்காக்கும் மற்றும் தீயணைப்பு சேவைகளுக்கு இந்த அதிகாரிகளை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த காலங்களில் போதைப் பொருட்களுக்கு அடிமையான பல்வேறு நபர்களால் கொழும்பு கட்டுநாயக்க வீதியில் புதிய களனி பாலம் மற்றும் கொழும்பு வெளிப்புற சுற்றுவட்ட வீதிகளில் சொத்துக்கள் திருடப்படுவது குறித்து கவனம் செலுத்தி சொத்துக்களை பாதுகாக்க இருபது அதிகாரிகள் கொண்ட குழு ஒன்று பணியில் ஈடுபடுத்தப்படவுள்ளது. தேசிய மக்கள் சக்திக்குள் தற்கொலை குண்டுதாரிகள் குழு நுழைந்துள்ளதாக பொதுபலன சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இணைய ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தேரர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இது தொடர்பான உண்மைகளை நிரூபிக்க தங்களிடம் ஆதாரங்கள் இருப்பதாகவும் இஸ்லாமிய தீவிரவாதிகளான இந்த குழுக்களிடமிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை இதன்போது தேசிய மக்கள் சக்திக்குள் இதுபோன்ற குழுக்கள் நுழைந்ததற்கான விளக்கத்துடன் கூடிய துண்டு பிரசுரம் மற்றும் புகைப்படத்தையும் ஞானசார தேரர் காட்சிப்படுத்தியதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உள்நாட்டு சந்தையில் சீனியின் மொத்த விற்பனை விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக மொத்த விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனிக்கான மொத்த விற்பனை விலை இருநூற்று பதினைந்து ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் உள்நாட்டு சிவப்பு சீனிக்கான மொத்த விலை இருநூற்று அறுபது ரூபா வரையிலும் குறைவடைந்துள்ளதாக மொத்த விற்பனையாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மூன்று மாதங்களுக்கு முன்னர் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனியின் விலை இருநூற்று அறுபது ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் உள்நாட்டு சிவப்பு சீனியின் விலை இருநூற்று தொண்ணூறு ரூபாவாகவும் காணப்பட்டதாக மொத்த விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். விசேடமாக இருபது லட்சம் மெட்ரிக் டன் வெள்ளை சீனி ஏற்றுமதி செய்ய இந்திய அரசு அனுமதி வழங்கியதன் காரணமாக நாட்டுக்கு வெள்ளை சீனி குறைந்த விலையில் இறக்குமதி செய்யப்படுகின்றமையே வெள்ளை சீனிக்கான மொத்த விலை குறைந்தமைக்கு காரணம் என இறக்குமதியாளர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட நூற்று தொன்னூற்று ஆறு வாகனங்களை மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக பரவும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அரசாங்கத்தினால் விதிக்கப்பட்ட விதிமுறைகளை மீறியும் தவறான உற்பத்தி திகதிகளுடன் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளின்படி வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்யும் திட்டம் எதுவும் இல்லை எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே குறிப்பிட்டுள்ளார். தற்போது பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் கப்பலில் ஏற்றும் திகதியிலிருந்து மூன்று வருடங்களுக்கு முன்னதாக உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சட்ட ரீதியாக அனுமதி உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சுங்கத்தினால் குறித்த வாகனங்கள் முறையாக பரிசோதிக்கப்பட்டதன் பின்னரே விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரசாத் மானகே குறிப்பிட்டார். இதேவேளை இந்த வாகனங்கள் தொடர்பில் பொய்யான பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவை தொடர்பிலும் சுங்கத்தினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் எந்தவொரு வாகனமும் மீள ஏற்றுமதி செய்யப்பட மாட்டாது எனவும் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மினுவாங்கொட பத்தடுவத்த சந்தியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் யா எல மற்றும் எக்கல்ல பகுதியைச் சேர்ந்த இருபது மற்றும் இருபத்தி ஒரு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் முச்சக்கர வண்டியில் வந்த ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். துப்பாக்கிச் சூட்டுக்குள்ளான நபர் சிகிச்சைக்காக கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பொது போக்குவரத்து பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் பாதுகாப்பில் பேருந்து அலங்காரம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை ஆய்வு செய்வதற்கு குழு ஒன்று நியமிக்கப்படவுள்ளது. அத்துடன் இது தொடர்பாக உரிய நடவடிக்கைக்கான பரிந்துரைகளுடன் அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு ஒரு குழுவை நியமிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன சட்டத்தின் விதிகளின்படி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளின்படி மோட்டார் போக்குவரத்து ஆணையர் நாயகத்தின் முன் ஒப்புதலுடன் வாகனங்களின் வடிவமைப்பில் மாற்றங்கள் செய்யப்படலாம். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட மோட்டார் வாகனங்கள் விதிமுறைகள் அவ்வப்போது திருத்தப்பட்டு வாகனங்களை மாற்றியமைக்கக்கூடிய விதம் குறித்த விதிமுறைகள் வர்த்தமானி அறிவிப்புகள் மூலம் வெளியிடப்பட்டுள்ளன. கவர்ச்சிகரமான வட்டி கொடுப்பதாக கூறி பல நபர்களை ஏமாற்றி நாற்பத்தைந்து மில்லியனுக்கும் அதிகமான ரூபாவினை வசூலித்த ஒரு பெண் ஹட்டன் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான குறித்த பெண் முப்பத்தி ஒரு வயதான திலினி ஷாமன் ஷாக்மேன் என்பவர் எனவும் பதுளையில் உள்ள கந்தேகதரவில் வசிப்பவர் மற்றும் மூன்று குழந்தைகளின் தாயார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அந்த பெண் ஹட்டன் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை ஏமாற்றி அவரிடமிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்று பின்னர் அவரை தவிர்த்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசாரினால் அப்பெண் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது கடுமையான நிபந்தனைகளின் கீழ் அவரை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கமைய ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஹட்டன் போலீசில் முன்னிலையாகுமாறு அவருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர் அதை புறக்கணித்து ஐந்து மாதங்களுக்கு மேலாக நீதிமன்றத்தை தவிர்த்து வந்துள்ள நிலையில் நீதிமன்றம் அவரை கைது செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஹட்டன் தொடருந்து நிலையத்தில் தொடருந்தில் வரும் ஒரு தோழிக்காக காத்திருந்த போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவரால் பிரம்புகளால் மாணவர் ஒருவர் தாக்கப்பட்ட வீடியோ தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்பு, நுகேகொட மற்றும் கம்பகா பகுதிகளில் மேலதிக வகுப்புகளை நடத்தும் ஆசிரியர் ஒருவர் தனது வகுப்புகளுக்கு வரும் மாணவர்களை அழைத்து அவர்களை மண்டியிட கட்டாயப்படுத்தி அதே வகுப்பைச் சேர்ந்த மாணவிகளை வைத்து தாக்கும் காணொளி சமூக ஊடகங்களில் தற்போது பரவி வருகிறது. இந்த ஆசிரியர் தனது வகுப்புகளுக்கு வரும் மாணவர்களை தகாத வார்த்தைகளில் திட்டுவதுடன் சிறிது காலமாக மிக மோசமாக நடந்து கொள்வதாக கூறப்படுகிறது. தற்போதைய அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் உள்ள தலைவர்களுடன் தனக்கு தொடர்புகள் இருப்பதாக கூறும் புகைப்படங்களை தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்ட இந்த நபர் அரசியல் ரீதியாக அவதூறு பரப்புவதன் மூலம் தனது பயிற்சி வகுப்புகளில் நேரத்தை வீணடிப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இளம் மாணவர்களின் கண்ணியத்திற்கு களங்கம் விளைவிக்கும் இத்தகைய ஆசிரியர்கள் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தும் சமூக ஆர்வலர்கள் இதுபோன்ற நடத்தையை வெளிப்படுத்தும் ஆசிரியர்கள் மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கும் நோக்கில் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதாக கூறுகின்றனர். எனினும் மாணவர்களை மண்டியிட்டு அடிக்க கட்டாயப்படுத்திய இந்த ஆசிரியர் செய்த வன்முறைக்கு எதிராக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் போலீசார் உடனடியாக சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.